கடவுள் இருக்கிறாரா இல்லையா? இது எல்லாருடைய கேள்வி. அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நீ கடவுளை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு காலும் கண்ணால் பார்க்க முடியாது. பார்க்கக்கூடிய சக்தி நம்ம கண்டிப்பாக இல்லை. அப்படின்னு இருக்கும்போது எதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலையோ அது எல்லாமே இறைவனுடைய விஷயத்துலேருந்து இருக்குது. இறைவன் எப்போ நம்ம கற்றுக் கொடுக்கானா, அறிவாகவோ கல்வியாகவோ ஞானமாக எப்போ கற்றுக் கொடுக்கானோ அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் கடவுளை பார்க்கணும் அப்படின்னா கடவுளை எதற்காக பார்க்கணும் அப்படிங்கிறது, கடவுளை ஒரு காலம் பார்க்க முடியாது. அப்போது இன்னைக்கு பார்க்கக்கூடிய பொருளெல்லாம் அந்தந்த தன்மையில் நீ பார்ப்பீங்க. ஒரு சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, இல்லை நீங்கள் கண்டுபிடிச்ச பொருளாக இருக்குது, ஒவ்வொரு காரியத்தை தான் செய்யும். அப்போ எதை உங்களால் பார்க்க முடியலையோ அந்த ஆற்றல் நிறைய காரியங்களை கண்டிப்பாக செய்யும். இப்போ சூரியன் இருக்குன்னா சூரியன் ஒரு வேலையை செய்யும். இப்போ வீட்டில் உள்ள ஒரு பொருள் இருக்குன்னா அது ஒரு வேலையை செய்யும். மிஞ்சி போனால் அதிகமாக ஒரு 4 வேலையை செய்யுமே தவிர அனைத்து காரியங்களும் செய்யாது. அப்போ அனைத்து காரியங்களும் செய்யக்கூடிய கடவுளை நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறது நம்மளால் முடியாது. நமக்கு அந்த சக்தியும் இல்லை, நமக்கு கொடுக்கவும் முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த சக்தியே கிடையாது. அப்படி ஒரு மனிதன் பார்க்குறான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் மூச்சை ஆயிடுவான் அப்படிங்கிறது தான். அவன் இந்த பூமியில் கண்டிப்பாக வாழ முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு ஆற்றல் சக்தி எல்லாவற்றையும் மறைவாக இருந்து செய்து பார்த்தீங்களா, அதுதான் இறை சக்தியாக இருக்கின்றது. அதுதான் இறைவன் இருக்கின்றான் என்று நம்ம உணர முடியும்.